எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களோட வீட்டு பூஜை அறையில் என்ன செய்யலாம், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற பல பேருக்கும் பல சந்தேகங்கள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த திசையில் நம்ம விளக்கு ஏற்றணும், எத்தனை விளக்குகள் ஏற்ற வேணும், எந்த திரியில் விளக்கு ஏற்றணும் அப்படின்னு பல பேருக்கு பல டவுட் இருக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்வில் பல நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கு எப்படிப்பட்ட திசையில் பூஜை அறையானது அமைக்க வேணும், எப்படி நீங்கள் தீபமிட்டு வழிபட வேணும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை Iniyaval Urchagam டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் வழக்கமாகவே நம்மளுடைய பாரம்பரிய முறையை பின்பற்றி தான் பூஜை செஞ்சு வரோங்க. ஆனால் கூட பொதுவாக பல பேர்த்துக்கும் பூஜை அறையில் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இதை செஞ்சால் தப்பாயிடுமோ, இப்படி பல சந்தேகங்கள் இருந்து கொண்டே தான் இருக்குது. இப்படி உங்களுக்குள்ள எழக்கூடிய பல சந்தேகங்களுக்கு தீர்வாக இந்த வீடியோவானது உங்களுக்கு அமையுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பொதுவாகவே பூஜை செய்யும் போது சில விஷயங்களை நம்மளோட மனதில் வைத்துக்கொள்ள வேணுங்க. சுய ஒழுக்கம் மற்றும் சுய சுத்தம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணுங்க. ஏன் அப்படின்னா சிலர் சொல்லுவாங்க, குளிக்கவில்லை அப்படின்னா என்ன, சிறிதளவு தண்ணீரை நீங்கள் தலையில் தெளிச்சிட்டு நீங்கள் பூஜை செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. கடவுளை நாம் வணங்குகிறோம் அப்படின்னாவே நம்மளோட உடலையும் சுத்தமாக வைத்திருக்க வேணுங்க. அப்படி உடல் சுத்தம் இல்லை அப்படின்னா நீங்கள் பூஜை அறையில் அமர்ந்தால் உங்களுக்கு தெரியாமலேயே உங்களோட மனதில் ஒருவித சங்கடமானது தோன்றுங்க. அதுதான் மன உறுத்தல். மன உறுத்தல் இல்லாமல் உங்களால் பூஜை செய்ய முடியாதுங்க. இப்படி மனதில் சங்கடத்துடன் பூஜை செஞ்சால் ரொம்பவும் தப்பு. பூஜை செய்யறதுக்கு முன்னாடி குளிர்ந்த நீரில் குளித்து விட்டு தான் நீங்கள் ரூமுக்குள்ளேயே போகணும். உடலும் மனதும் ரொம்பவும் புத்துணர்ச்சியாக இருந்தால் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அதே மாதிரி மனமும் ரொம்பவும் சந்தோஷத்துடன் இருக்கும். கோவில்களில் உள்ள விக்கிரங்களுக்கு தினமுமே 3 வேளை அல்லது ஒரு வேளையாவது அபிஷேகமானது செய்து அலங்காரம் செய்வாங்க. சில வீடுகளிலும் விக்கிரங்கள் வைத்திருப்பாங்க. அவங்களும் நிச்சயமாக அபிஷேகம் செய்ய வேணுங்க. ஆனால் அப்படி செய்ய முடியலனாலும் சரிங்க, நாம் வைத்திருக்கும் பஞ்ச பாத்திர நீரில் ஏதேனும் ஒரு மலரை வைத்து நனைத்து கடவுள் பாதத்தில் 3 சொட்டு நீரானது இட வேணும். இப்படி செஞ்சீங்க அப்படின்னா அபிஷேகம் செய்யறதுக்கு இணையான பலனானது உங்களுக்கு கிடைக்குங்க. நாம் நிறைய சாமி படங்கள் மற்றும் விக்கிரங்கள் வைத்திருந்தால் தனித்தனியே ஒவ்வொரு கடவுளோட பாதத்திலும் வைக்க முடியலனாலும் இவங்களுக்கு பொதுவாக ஒரு இடத்துல 3 சொட்டு நீர் வைத்தால் மட்டுமே போதுமான ஒரு விஷயங்க. அடுத்ததாக சாமி படங்களுக்கு பூ போடுவதில் பல பேருக்கும் பல சந்தேகம் இருக்கும். நம்மளோட வீட்டில் நிறைய சாமி படங்கள் இருக்குது, இதற்கு எல்லாமே முழம் முழமாக நிறைய பூக்கள் போட வேண்டுமோ அப்படிங்கிற பல எண்ணமும் இருக்குங்க. வாசனை மலர் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதில் ஒன்று வைத்தால் மட்டும் கூட போதுமானதாகவும் சொல்லப்படுது. முடிந்தால் நீங்கள் எல்லா படத்துக்கும் நிறைய பூ வாங்கி போடலாம்.
அதே மாதிரி நம்மளுடைய வீட்டில் விக்கிரங்கள் இருப்பின் தினமும் அதற்கு நிச்சயமாக நைவேத்தியம் படைத்து வைக்க வேண்டுங்க. நைவேத்தியம் செய்வதற்கு முன்னாடி குளித்ததுக்கு அப்புறம் தான் செய்ய வேணும். சிலரால் தொடர்ந்து தினமுமே நைவேத்தியம் செய்ய முடியாமல் போகலாம். இதனால் தினமுமே தனியாக நைவேத்தியம் செய்யாமல் நாம் சமைத்ததை இறைவனுக்கு படைக்கலாங்க. அதே மாதிரி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நாம் இந்த சாப்பாட்டை வந்து செய்யும் போது குளிச்சுட்டு தான் நாம் சாப்பாடு செய்யணும். இது தவிர உலர் திராட்சை, முந்திரி, பழங்கள் போன்றவையும் நம்ம நைவேத்தியமாக படைக்கலாம். அடுத்ததாக ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயம், எல்லாத்துக்குமே சந்தேகம் வரக்கூடிய ஒரு விஷயந்தாங்க விளக்கு ஏற்றுவது. நிறைய பேர்த்துக்கு விளக்கு ஏற்றுவதில் தான் அதிகமாக சந்தேகம் இருக்கும். ஒரு விளக்கு ஏற்றுவதா அல்லது 2 விளக்கு ஏற்றுவதா அல்லது 3 விளக்கு ஏற்றுவதா அப்படின்னு பல பேரும் பல குழப்பத்தில் இருப்பீங்க. உங்களோட வீட்டில் எத்தனை விளக்குகள் இருந்தாலும் சரிங்க, நீங்கள் எத்தனை விளக்கு வேணாலும் ஏற்றலாம். பூஜை அறை எப்போதுமே மிகவும் வெளிச்சமாக இருக்கிறது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயந்தாங்க. இதற்கு எந்தவித கணக்குமே கிடையாது. அதுக்கப்புறம் வரும் சந்தேகம் விளக்கில் போடும் திரியில தான். ஒற்றை திரி போடக்கூடாது, இரட்டை திரி போட்டால்தான் வீட்டில் பிரச்சனை இல்லாமல் இருக்குமா அப்படிங்கிற பல பேரும் யோசிப்பீங்க. உங்களிடம் உள்ள விளக்கு திரியின் தடிமனை பொறுத்து நீங்கள் எப்படி வேணுமானாலும் நீங்கள் விளக்கு போட்டுக்கொள்ளலாம். எந்த அளவிற்கு தடிமனாக திரியானது போட்டு விளக்கு ஏற்றுகிறோமோ அந்த அளவிற்கு விளக்கானது நின்று அதிக நேரம் எரியுங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் விளக்கு ஏற்றுவதற்கு நல்லெண்ணெய் மற்றும் பசுநெய் இவற்றில் ஏதாவது ஒன்று வைத்து நீங்கள் விளக்கு ஏற்றினால் மிகவும் சிறப்பான ஒரு வாய்ந்தது விஷயம். அடுத்ததாக தூபம் காட்டுறதுல பல பேருக்கு சந்தேகம் இருக்கும். வாசனை நிறைந்த இடத்துல மகாலட்சுமி ஆனது நிறைந்திருப்பாளுங்க. சாம்பிராணி அல்லது தசாங்கம் வாங்கி பயன்படுத்துவோம், தூபம் போடலாம். தசாங்கம் பயன்படுத்தினா வீடு முழுவதுமே இல்லாமல் உங்களோட தெரு முழுவதுமே கோவில் மணமானது உண்டாகும். இறுதியாக ஆராதனை காட்டுவது, கற்பூர ஆராதனை காட்டும்போது வலதுபுறமாக 3 முறை சுற்றி சுற்றி வைத்து விட வேண்டும். எப்போதுமே இடதுபுறமாக சுற்றக்கூடாதுங்க. பெரிய காரியங்களுக்கு மட்டுமே அவ்வாறு செய்வாங்க. அதனால் வலதுபுறமாக 3 முறையானது நீங்கள் சுற்றி முடித்து விட்டு நீங்கள் முடித்து விடலாம். அதே மாதிரி நீங்கள் சிலைகளை வைக்கும்போது வடகிழக்கு திசையில் வைக்கிறது சிறப்பான ஒரு விஷயங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் சாமி படமானது எந்த திசையில் வைக்க வேணும் அப்படின்னு டவுட் இருக்குங்க. வீட்டில் சாமி படங்களை கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி வைக்கிறது சிறப்பு. பூஜை அறையில் சாமி படங்களை வைக்கும்போது கிழக்கு அல்லது வடக்கு திசையில் வைத்து வணங்குவது வாஸ்து சாஸ்திரத்தின்படி ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயங்க. அதே மாதிரி பூஜை அறைக்கான வாஸ்தானது மிகவும் முக்கியமான ஒரு விஷயங்க. ஏன் அப்படின்னா அவை முழு வீட்டோட ஆறா மற்றும் வாஸ்துவை தீர்மானிக்கிறது. வீட்டில் உள்ள பூஜை அறை தான் அந்த வீட்டோட நேர்மறை ஆற்றல் மற்றும் அதிர்வுகளுக்கான மையப்பகுதியாக செயல்படுவதாகவும், அதனால தான் உங்களோட வீட்டை கட்டும்போது பூஜை அறைக்கான வாஸ்துவை கருத்தில் கொள்வது மிகவும் முக்கியம் அப்படின்னும் வாஸ்து நிபுணர்கள் சொல்லப்படுறாங்க.
வீட்டில் நேர்மறையான மற்றும் அமைதியான ஆற்றல்களின் மையப்பகுதியாக பூஜை அறையானது செயல்படுகிறது. ஏன் அப்படின்னா அது உங்களோட வீட்டில் உள்ள தெய்வங்களோட மூலமாக தெய்வீக ஆற்றலை வெளிப்படுத்துகிறதுங்க. பெரியதாகவோ அல்லது சிறியதாகவோ இருந்தாலும் சரிங்க, தெய்வங்களுக்காக அப்படின்னு ஒரு தனி இடத்தை ஒதுக்குவது, அதாவது ஒரு பூஜை அறையை அமைப்பது உங்களோட வீட்டிற்கு மிகவும் முக்கியமான ஒரு விஷயங்க. மேலுமே சரியான வாஸ்து அமைதியான நேர்மையான ஆற்றலை கொண்டு வருவதிலும் உங்களோட வீட்டில் எந்த ஆற்றல் வெளிப்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் தீர்மானிப்பதில் ஒரு முக்கிய பங்கு வகிப்பது தாங்க இந்த பூஜை அறை. பூஜை அறை அப்படிங்கிறது உங்களோட வீட்டில் நல்ல அதிர்வுகளை வெளிப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் தெய்வீக ஆற்றல்களுடன் நீங்கள் இணைந்திருக்கவும் உதவுகிறது. வாஸ்து உங்களோட வீட்டிலிருந்து எதிர்மறை ஆற்றலை நீக்கி மகிழ்ச்சியும் நேர்மறைகளும் நிறைந்திருக்க செய்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. வடகிழக்கு திசையானது பூஜை அறைக்கான சிறந்த திசையாக சொல்லப்படுகிறது. ஏன் அப்படின்னா அது சிவனின் இடம் என்றும் சொல்லப்படுவதனால அது மிகவும் மங்களகரமானதாகவும் அதை தொடர்ந்து கிழக்கு அல்லது வடக்கு திசையானது கருதப்படும். தென் திசையை நோக்கி உள்ள பூஜை அறைக்கான வாஸ்து மங்களகரமானதாகவும் சொல்லப்படுகிறது. பூஜை அறையை படிக்கட்டுக்கு அடியில் அல்லது கழிவறைக்கு அருகில் அமைக்கவே கூடாதுங்க. ஏன் அப்படின்னா அந்த இடங்கள் அமங்கலமானதாகவும் சொல்லப்படுகிறது. தரைத்தளத்தில் அல்லது உயரமான தளத்தில் பூஜை அறை அமைக்கப்பட்டதை உறுதி செய்யறது ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயங்க. ஏன் அப்படின்னா வாஸ்துபடி பூஜை அறைக்கு அவை சிறந்த இடங்களாக சொல்லப்படுவதில்லை. பூஜை அறையின் கதவுகள் மற்றும் ஜன்னல்கள் வடக்கு அல்லது கிழக்கு திசையை நோக்கி திறந்திருக்க வேணுங்க. அதே மாதிரி பூஜை அறைக்கான வாஸ்துப்படி பூஜை அறையில் உள்ள சிலைகள் ஒன்றை ஒன்று பார்த்தபடி இருக்கக்கூடாதுங்க. மற்றும் சுவத்துக்கு நெருக்கமாக இருக்கவும் கூடாது. சிலைகளை வடகிழக்கு திசையில் வைக்கிறது சிறப்பான ஒரு விஷயங்க. சிலைகள் அனைத்துமே ஒரே திசையை பார்த்தபடி இருப்பதையும் கதவை பார்த்தபடி இல்லாததையும் உறுதி செய்கிறது சிறப்பு. அடுத்ததாக சிலைகளை சுற்றி நல்ல காற்றோட்டம் இருப்பதை உறுதி செய்வதற்காக அவற்றை சுவர்களில் சாய்த்து வைக்கக்கூடாது. பூஜை அறைக்கான வாஸ்துவுக்கான உதவி குறிப்புகளின் பரிந்துரைப்படி சிலைகளை நிலத்திலிருந்து குறைந்தது 6 அங்குலம் தள்ளி வைக்கிறது சிறப்பான ஒரு விஷயம். அதே மாதிரி இறந்தவங்களோட புகைப்படத்தையோ அல்லது வன்முறையை காட்டும் புகைப்படத்தையோ பூஜை அறையில் வைக்கவே கூடாதுங்க. அவங்களுக்கான தனியான ஒரு அறையில் தான் நீங்கள் வைக்கணும். அதே மாதிரி சிலைகள் பொதுவாக பார்த்தீங்களா உடையாமல் இருப்பது ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயம். விளக்குகளை தென்கிழக்கு திசையில் வைக்க வேணும். அடுத்ததாக புனிதமான பொருட்களையும் மற்ற பூஜை அறை பொருட்களையுமே தவிர வேறு எந்த பொருட்களையுமே பூஜை அறையில் வைக்கவே கூடாதுங்க.
அறையில் எப்போதுமே கலைந்திருக்கக்கூடாது. சிலைகளுக்கு மேலே எதையுமே வைக்கக்கூடாது. விளக்கும் அக்னி குண்டமும் தென்கிழக்கு திசையில் வைக்கிறது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயங்க. தொடர்ந்து இந்த வழிபாடுகளை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே மாறுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் சாமி படங்களை எந்த திசையில் வச்சா எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துங்க. நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.